கடகத்திற்கான பொது பெயர்ச்சி பலன்.
கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியிலேயே ராகு பகவானும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து கேது பகவானும் பெயர்ச்சியாக இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, பொதுவாகவே ஜென்ம ராசியில் ராகு வந்தது அப்படின்னாலே வழக்கமான வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் அதே சாஸ்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதாவது அதிகபட்சமான நன்மைகளை வந்து உங்களுக்கு நேரம் காலம் பார்க்காம கொடுக்கணும், கொடுத்தே ஆகணுங்கிற விதி இருந்துகிட்டு இருக்குது. கடந்த காலங்களோடு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய ஒரு தொழில், மிகப்பெரிய அமைப்பில் உள்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நல்லதொரு பதவி கிடைக்காம ஜாதகம் பார்க்கும் பொழுது, அதாவது நாற்பத்தி அஞ்சு வருஷமாக அரசியல் இருந்து கிடைக்காத ஒரு பேரும் புகழும் அவருடைய ஜாதகப்படி கடக ராசிக்கு ராகு பகவான் வந்து அந்த கடக ராசிக்கு அந்த ராகு பகவானுடைய திசை வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு தலைமை பதவியை அடையக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. எதற்காக சொல்றோம் அப்படின்னா, சாஸ்திரம் சொன்ன ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்க சந்தேகப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். அதே சாஸ்திரம் தான் ஜென்மத்தில் ராகு இருக்கும் பொழுது ஒரு சில குழப்பங்கள் இருந்தால் கூட அந்த ஜென்மம் அப்படிங்கிற ராசி கடகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமா கலிகாலத்துக்கு கடகம் அப்படிங்கிறது சிறப்புள்ள ஒரு விஷயமா சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த கேது பகவான் ஞானகாரகன் மோட்சகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி மூலமா மங்காத புகழ் கிடைக்கக்கூடியது, மனைவியுடைய பேச்சை கேட்டுக்கிட்டா ஓரளவு நன்மை கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரியான சம்பவங்கள் நல்ல நிகழ்வுகளாக நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருந்துகிட்டு இருக்குங்க.